உத்தரப்பிரதேச மாநில அரசை கண்டித்தும் விவசாயிகளை படுகொலை செய்த மத்திய இணை அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தியும் கொலையாளி ஆசிஷ் மிஸ்ராவை கைது செய்ய வலியுறுத்தியும் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் கேரி என்னும் இடத்தில் பாஜக கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு முதலில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நான் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும், படுகொலையானவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று எண்ணி நேற்றைக்கு முதல் நாள் புதுதில்லிக்கு சென்றேன். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களின் தொடர்பு எண்கள் கிடைத்தன. அந்த அறப்போராட்டத்தை ஒருங்கிணைத்த எஸ் எம் கே என்கிற அமைப்பின் தலைவருடைய உதவியாளர் தொடர்பு எண்ணும் கிடைத்தது. ஒரு பத்திரிகையாளரையும் தொடர்பு கொள்ள முடிந்தது. அவர்களோடு நான் தொலைபேசியில் பேசி ஆறுதல் சொன்னதோடு, அங்கே நான் வர விரும்புகிறேன், என்னை லக்னோ விமான நிலையத்திலிருந்து லக்கிம்பூருக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். தொடக்கத்தில் அவர்கள் வாருங்கள் என்று அழைத்தார்கள். புதுதில்லிக்கு போன பிறகு இங்கே நெருக்கடி அதிகமாக இருக்கிறது, லக்னோ விமான நிலையத்திலேயே தடுத்து நிறுத்துவார்கள் அல்லது வழக்கு பதிவு செய்வார்கள், இல்லை என்றால் கைது செய்யவும் வாய்ப்பு இருக்கிறது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது என்பதையும் தாண்டி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போன்றவர்கள், ஏற்கனவே பிரியங்கா காந்தி இங்கே சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார், அதாவது தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். ராகுல் காந்தியும் அவருடைய தலைமையில் அவரது கட்சியை சார்ந்தவர்களும் லக்கிம்பூருக்கு வருவதாக அறிவித்திருக்கிற நிலையில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. எனவே இரண்டு நாட்கள் கடந்த பிறகு அல்லது ஒரு வாரம் கடந்த பிறகு நீங்கள் வருவதாக இருந்தால் நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். எனவே லக்கிம்பூருக்கு தற்போது வரும் முயற்சியை தவிர்க்க வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே இரண்டு நாட்களாக நான் புதுதில்லியிலேயே இருந்து லக்னோவுக்கு அல்லது லக்கிம்பூருக்கு செல்ல இயலாமல் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கென்று திரும்பி வந்திருக்கிறேன். எத்தனையோ படுகொலைகளை நாம் சந்தித்திருக்கிறோம், எத்தனையோ பாதிப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் இது இதுவரையில் எவராலும் எண்ணி பார்க்க முடியாத ஒரு கொடூரம். சாதிய படுகொலை, மதவெறி ஆட்டம், இது போன்ற எண்ணற்ற பல திட்டமிட்ட படுகொலைகள் நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றன. கொடூரமான எண்ணற்ற பல வன்முறை வெறியாட்டங்களை எல்லாம் நாம் சந்தித்திருக்கிறோம் என்றாலும் இது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒன்று. அமைதியான முறையிலே ஒரு அறப்போராட்டத்தில் பங்கேற்பதற்கு அணிதிரண்டு வந்து கொண்டிருக்கிற விவசாயிகள் மீது ஈவிரக்கமற்ற முறையில் காரினை ஏற்றி படுகொலை செய்கிற ஒரு கொடூரம் யாரும் எண்ணி பார்க்க முடியாது. ஒரு கலவரத்திலே பல பேரை கொல்லுவது அல்லது தீ வைத்து கொலை செய்வது, இரண்டு தரப்பினர் மோதி கொள்ளுகிற போது ஏற்படுகிற படுகொலைகள், அல்லது திட்டமிட்டு கூலி கும்பலை வைத்து அப்பாவி மக்களை வழிமறித்து மேலவளவில் படுகொலை செய்வதைப் போல நடத்துவது, இதற்கெல்லாம் ஒரு வலுவான காரணங்கள், சமூக காரணங்கள் அல்லது அரசியல் காரணங்கள், திட்டமிடுவதற்கான காரணங்கள் இருக்கின்றன. இந்த படுகொலை என்பது காரை ஏற்றி படுகொலை செய்வது, அதுவும் அப்பாவி மக்களின் மீது. உள்ளபடியே இது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய வெட்கக்கேடு. இதை விடவும் மோசமான படுகொலைகள் நடந்திருக்கின்றன என்று நாம் வாதிடலாம். ஆனால் இது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு படுகொலை. இப்படியும் செய்வார்களா?
ஈவிரக்கமற்ற, நெஞ்சில் ஈரமில்லாத, மனிதநேயம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு கும்பல் நடத்தி காட்டியிருக்கிற ஒரு கொடூரம். இதற்கும் அரசியல் காரணங்கள் இருக்கின்றன என்றாலும் கூட, துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்கிறார்கள், அதன் பிறகு அது ஒரு வன்முறையாக வெடிக்கிறது என்பது கூட வேறு, அதுவும் கொடூரம்தான். ஆனால் காரை ஏற்றி அப்பாவி மக்களை படுகொலை செய்யக்கூடிய இந்த கொடூரம் நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அந்த அடிப்படையிலே அந்த பகுதிக்கு சென்று வர வேண்டும், அந்த மக்களின் உணர்வுகளை நேரில் கண்டறிய வேண்டும் என்கிற ஒரு தேடலோடு நான் புதுதில்லிக்கு சென்றேன். ஆனால் அந்த பகுதிக்கு செல்ல இயலவில்லை. நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைப்ப ஒருங்கிணைத்திருப்பதற்கான காரணம், முதலில் இந்த கொடூரத்தை கண்டிக்க வேண்டும் என்பது. மோடி அரசும் யோகி அரசும், யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசும் எவ்வாறு மக்கள் விரோத அரசுகளாக இருக்கின்றன என்பதை நாட்டு மக்களுக்கு நாம் அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலும், வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், விவசாய குடிகளின் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். அஜய்குமார் மிஸ்ரா என்பவர் உள்துறை, அதாவது ஹோம் மினிஸ்டர், அந்த உள்துறையின் இணை அமைச்சர், M O S, minister of state என்று சொல்வார்கள். கேபினெட் அமைச்சர் வேறு, அந்த கேபினெட் அமைச்சருக்குள்ளேயே ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று என்று பல பேரை எம்ஓஎஸ் ஆக நியமிப்பார்கள், மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட். அதை இணை அமைச்சர்கள் என்று சொல்லுவதும். அப்படி நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த அமைச்சர் அஜய் குமார் மிஸ்ரா. மிஸ்ரா என்பது பார்ப்பன சமூகத்தின் ஒரு குடும்ப பெயர். மிஸ்ரா என்றால் அவர்கள் பார்ப்பனர்களாக இருப்பார்கள். உத்தரப்பிரதேசத்தில் மிஸ்ரா என்கிற பின்னொட்டு இருக்கும் பெயர்களிலே முகர்ஜி என்று இருப்பதைப் போல, பானர்ஜி என்று இருப்பதைப் போல மேற்கு வங்கத்திலே உள்ள பெயர்கள்.
காஷ்மீரிலே பண்டிட் என்ற முன்னொட்டோ பின்னொட்டோ இருந்தால் அவர்கள் காஷ்மீர் பார்ப்பனர்கள் என்று பொருள். மிஸ்ரா என்ற பின்னொட்டு இருந்தால் அவர்கள் உத்தரப்பிரதேச பார்ப்பனர்கள் என்று பொருள். தோழர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே ஒரு கருத்தை பதிவு செய்தார். அங்கே பூமிகார்கள் தங்களை பார்ப்பனர்கள் என்று உரிமை கோரி அவர்களும் தங்களை பார்ப்பனர்களாக கணக்கிலே சேர்த்து கொண்டார்கள். எனவே அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நில உடைமையாளர்களாகவும் சமூக விரோதிகளாகவும் ரவுடிகளாகவும் விளங்குகின்றனர். கடந்த காலங்களில் அப்படித்தான் அவர்களின் வரலாறு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். ஆகவே உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் ரவுடிகள் என்றால் பிராமணர்கள் தான், பார்ப்பனர்கள் தான், இந்த மிஸ்ராக்கள் தான். கேட்பதற்கே நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகள் என்றால் இந்த பார்ப்பன குடும்பங்களை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். வட மாநிலங்களிலே தென்னிந்திய எல்லையை தாண்டிய பிறகு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒடிசா, ராஜஸ்தான் இந்த மாநிலங்களில் எல்லாம் சாதாரணமாக எல்லோரும் கைகளில் துப்பாக்கி வைத்திருக்கிறார்கள். எந்த வீட்டுக்கு போனாலும் துப்பாக்கி பார்க்க முடியும். அவர்கள் இலகுவாக அதற்குரிய லைசன்ஸை பெற்றுக் கொள்கிறார்கள். தற்காப்பு என்கிற பெயரால் எல்லோரும் வண்டிகளில் துப்பாக்கி வைத்திருப்பார்கள். விவசாயிகள் துப்பாக்கி வைத்திருப்பார்கள். மிக மோசமான வன்முறை வெறியாட்டங்களில் நில உடைமையாளர்கள் ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். மாவோயிஸ்டுகள் அங்கே ஆயுதம் ஏந்திய படையாக இயங்குகிறார்கள். காடுகளில் பதுங்கி பணியாற்றுகிறார்கள், பயிற்சி பெறுகிறார்கள், ஆயுத பயிற்சி பெறுகிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த உண்மை. ஆனால் அப்படி காடுகளில் பதுங்காமல், தலைமறைவாக இல்லாமல் ஆயுதங்களை ஏந்தக்கூடிய ஒரு சுதந்திரத்தை வட இந்திய பகுதிகளில் நில உடைமையாளர்களிடம் நாம் பார்க்க முடிகிறது. பூமிகார், அதை போல தாக்கூர், தாக்கூர் சாதியினர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களை சத்திரியர்கள் என்று அழைத்துக் கொள்ளக்கூடிய சமூகங்களை சார்ந்தவர்கள். இவர்கள் எல்லோரும் வெளிப்படையான ஆயுதபாணிகளாகவே திரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த குடும்ப பாரம்பரியத்திலிருந்து வந்த அஜய்குமார் மிஸ்ரா இரண்டாயிரம் ஆண்டிலே ஒருவரை கொலை செய்த வழக்கிலே சம்பந்தப்பட்டு அவர் விசாரிக்கப்பட்டு வழக்கம் போல கீழமை நீதிமன்றத்திலே விடுவிக்கப்பட்ட நிலையில் அது இப்போது மேல்முறையீட்டு வழக்கிலே தீர்ப்பு சொல்லப்படாமல் நிலுவையிலே இருக்கிறது. அந்த அளவுக்கு காவல்துறையை, நீதித்துறையை தமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய சக்திகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் விரும்பியதைப் போல தீர்ப்பை பெற முடியும், விரும்பியதைப் போல காவல்துறையை தம் கட்டுப்பாட்டிலே வைத்து இயக்க முடியும். காவல் நிலையங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட சாதியினரின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன. அவர்களால் சுதந்திரமாக இயங்க முடியாது. எந்த பகுதியில் எந்த சாதிக்காரர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் அங்கே இன்ஸ்பெக்டரிலிருந்து எஸ்பி வரையில் நியமிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டிலும் கூட அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அந்த பகுதிகளில் இந்த சாதியை சார்ந்தவர்கள் காவல்துறையை முற்றாக தமது கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், உலகமே இன்றைக்கு லக்கிம்பூர் வன்முறையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது, விவாதித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வார காலமாக இந்திய ஊடகங்கள் முழுவதிலும் அதுதான் விவாதத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட குற்றஞ்சாட்டப்பட்டவனுக்கு நாங்கள் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாநில அரசு, ஒரு காவல்துறை சம்மன் அனுப்பி இருக்கிறோம். எவ்வளவு பெரிய வேடிக்கையாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய வேதனையாக இருக்கிறது. ஒரு குற்றவாளியை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் கைது செய்ய என்று கூட சொல்லவில்லை. தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கூட ஏதோ ஒரு முயற்சி நடக்கிறது, அவனை கைது செய்வதற்கான முயற்சி நடக்கிறது என்ற ஒரு ஆறுதல் நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கத்தின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர், சீனியர் மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே என்பவர் நீதிபதிகளின் முன்னால் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் இரண்டு நீதி அரசர்கள் அடங்கிய மூவர் கொண்ட பெஞ்ச் அமர்வு விசாரிக்கிற நேரத்தில் உத்தரப்பிரதேச மாநில அரசின் பிரதிநிதியாக நின்று வாதாடக்கூடிய மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே சொல்கிறார், மாநில போலீஸ் காவல்துறை சம்பந்தப்பட்ட ஆஷிஷ் மிஸ்ராவுக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது, நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. வெள்ளிக்கிழமைக்கும் சனிக்கிழமைக்கும் இடையில நீங்கள் இதுவரையில் என்ன நடக்கவில்லை என்று சொல்கிறீர்களோ அது நடந்துவிடும். யார் யார் கைது செய்யப்படவில்லையோ அவர்களை எல்லாம் கைது செய்து விடுவோம். நான் அண்மையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தில் சொன்னேன், தோழர்களே, இந்த பியூரோக்ரசி என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் அன்றைக்கு என்னுடைய உரையில் கேட்டிருப்பீர்கள். டெமோக்ரசி என்று சொன்னால் ஜனநாயகம், டெமோன்னா மக்கள்னு அர்த்தம், டெமோக்ரசின்னா மக்கள் நாயகம்.
பியூரோக்ரசி என்று சொன்னால் அதிகார வர்க்கத்தின் ஆதிக்கம் என்று பொருள். அவர்களின் நாயகம். அதிகாரிகள் முடிவெடுத்து அதிகாரிகள் ஆட்சி நிர்வாகத்தை தம் கட்டுக்குள் வைத்திருப்பதற்கு பெயர் பியூரோக்ரசி. அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளாகவோ ஐபிஎஸ் அதிகாரிகளாகவோ இருப்பார்கள். அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தினர் எப்போதும் சுதந்திரமாக சுயமாக தம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி செயல்படக்கூடிய அளவுக்கு இயங்குவதில்லை என்பது உண்மைதான். ஆனால் எளியவர்களாய் இருந்தால் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை அங்கதான் வந்து நடைமுறைப்படுத்துவார்கள். சட்டம் அது எளியவனை கண்டால் எட்டி உதைக்கும், வலியவனை கண்டால் வளைந்து கொடுக்கும் என்று நான் தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் எழுதிய முழக்கம். சட்டம் லா என்பது, லா என்பதை பற்றிய என்னுடைய கருத்தாக நான் தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் மதுரையிலே சுவரொட்டிக்காக எழுதிய முழக்கம் ஒன்று. சட்டம் அது எளியவர்களை எட்டி உதைக்கும், சும்மா போனா கூட எட்டி உதைக்கும் சட்டம். வலியவர்களை கண்டால் வளைந்து கொடுக்கும். இந்த சட்டம் என்பதை யார் கையில் வைத்திருக்கிறார்கள்? பியூரோக்ராட்ஸ். ஆகவே நம்மை போன்ற பலவீனமானவர்களின் மீது சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தியே தீர வேண்டும், இது சட்டப்பூர்வமான கடமை, சட்டத்தின்படி செயல்படுகிறோம் என்று தம்முடைய அதிகார தோரணையை வெளிப்படுத்துவார்கள். இப்ப எங்கள்கிட்ட மட்டும்தான் நீங்க உங்க வீராப்பா காட்டுறீங்கன்னு சில நேரங்களில் வாக்குவாதத்தில் நம்முடைய தோழர்கள் ஈடுபடுவாங்க. அவன் போனான், அவனை நீ போயிட்டு கேட்டியா, இவனை கேட்டியா, அவனை அரெஸ்ட் பண்ணியா, ஏன் என்ன மட்டும் அப்படின்ற கேள்வி எங்கிருந்து வருதுன்னா, சட்டமும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகார வர்க்கமும் எளியவர்களின் மீது தமது அதிகாரத்தை செலுத்துகிறார்கள். இது உலகம் முழுவதும் இருக்கிற பொதுவான ஒரு பண்பு தான். உலகம் முழுவதும் இருக்கிற பொதுவான பண்பு, பியூரோக்ரசிக்குன்னு இருக்கக்கூடிய கேரக்டர், அது அதிகார வர்க்கத்தினுடைய பண்பு. ஆகவே உத்தரப்பிரதேச மாநில போலீஸ் தாம் படித்திருக்கிற படிப்புக்கு ஏற்ப தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும், சட்டப்பூர்வமான கடமையை செய்ய வேண்டும் என்று சுதந்திரமாக செயல்படவில்லை. எளியவர்களாக இருந்திருந்தால், தலித்துகளாக இருந்திருந்தால், சாதாரணமான உழைக்கும் மக்களாக இருந்திருந்தால் அண்டை நாடுகளின் மீது படையெடுப்பதை போல காவல்துறை போய் வேட்டையாடும். அண்டை நாடுகளின் மீது படையெடுப்பதை போல.
ஒகலூர் என்கிற இடத்துல மஃப்டியில போலீஸ் போறான். பெரம்பலூர் மாவட்டம் ஒகலூர்ல ரொம்ப நாள் பெண்டிங் கேஸ் ஒன்று, அதுல ஒருத்தனை தேடிக்கிட்டு போறான். மஃப்டினா யூனிஃபார்ம் இல்லாம மக்கள் உட்கார்ந்து திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஊர்ல தெருவுல ஒரே ஒரு டிவி மட்டும் வைப்பாங்க. அந்த டிவியில உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மஃப்டி போலீஸ் போய் யாரையும் தேடிக்கிட்டு இருந்தப்போ ஒரு பையன் யாரு நீ, எந்த ஊர் என்னன்னு கேட்டிருக்கான். அவன் ஒன்று சொல்ல இவன் ஒன்று சொல்ல வாக்குவாதமாச்சு. அவனை அடிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. யாரோ வெளியூர்காரன். அவன் போலீஸ்னு யூனிஃபார்ம் போட்டிருந்தா போலீஸ்னு அவன் வணக்கம் சொல்லியிருப்பான், வணக்கம் யான் இருப்பான், சல்யூட் அடிச்சிருப்பான் மப்டி. இதற்காக அந்த மாவட்ட காவல்துறை விடியற்காலை ஐந்து மணிக்கு நூற்றுக்கணக்கான ஆர்ம்டு போலீஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் காவல்துறையினரை நூற்றுக்கணக்கானவர்களை இறக்கி ஒரு ஊரையே அடித்து துவம்சம் செய்து நூற்றுக்கணக்கானவர்களை தாக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தது ஒரு சாதாரண சம்பவத்திற்கு. அதுல பதினாலு வருஷம் கழிச்சு ஒரு பெண்மணிக்கு கர்ப்பமாயிருந்தால், கருவுற்றிருந்தால் அவள் வயிற்றில் எட்டி உதைத்ததிலே பதினாலு வருடம் கழித்து கர்ப்பமாயிருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியோடு இருந்த அந்த குடும்பம் அன்றைக்கு கத்தி கதறி அழ வேண்டிய நிலை. எட்டி உதைத்ததில் அந்த பெண்மணியின் கர்ப்பம் கலைந்து விட்டது. அந்த அளவுக்கு கொடூரத்தை எளியவர்களின் மீது திணிக்கிற வர்க்கம்தான் அதிகார வர்க்கம். ஒரு சின்ன பிரச்சனைக்காக பரமக்குடியில ஏழு பேரை பன்றியை அடிப்பது போல் அடித்து, நாயை அடிப்பது போல் அடித்து படுகொலை செய்தார்களே. செத்து கிடந்தவனை பன்றியை ஒரு குச்சியை குறுக்கே இட்டு கட்டி தூக்குவார்களே, அப்படி ஒரு மனிதனை கட்டி தூக்கினார்களே. எதற்காக? எஸ்பி மேல அப்படி நெஞ்சில கையை வச்சு இடிச்சு தள்ளிட்டானா. ஒரு அதிகாரி மேல கையை வச்சு இடிச்சு தள்ளுற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் திமிரா? இந்த ஒரு சின்ன கோபம், ஒரு எஸ்பிக்கு வந்த ஒரு சின்ன ஒரு ஈகோ பிரச்சனை ஒரு பெரிய லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையா மாறுது. அங்கு கூடியிருந்தவர்களெல்லாம் அடித்து துவம்சம் செய்து துப்பாக்கி சூடு நடத்தி தடியாலேயே அடித்து கொலை செய்தார். தாமிரபரணி படுகொலை எப்படி நடந்தது? மூணு பேர் வரணும், நாலு பேர் வரணும், அஞ்சு பேர் வரணும், கலெக்டரை பார்க்கணும்னு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அதிகாரிகள். இல்லைங்க, நாங்கள் பதினஞ்சு அமைப்புல இருந்து வந்திருக்கோம், ஒரு கட்சிக்கு ஒருத்தர்னா கூட பதினஞ்சு பேர் அனுமதிக்கணும், இதுதான் கோரிக்கை. ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ திடீர்னு லத்தி சார்ஜ். அப்ப அவங்க சொன்ன காரணம், பெண் போலீஸ் மேல கையை வச்சாங்க, மார்புல கையை வச்சாங்க. இதற்காக எவ்வளவு பெரிய தாக்குதல். தாமிரபரணி நதியிலே குதித்து தப்பித்து ஓட முயற்சித்தவர்களையும் கூட விடாமல் அந்த ஆற்றிலேயே அடித்து படுகொலை செய்ததில் பதினேழு பேர் உயிரிழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. இதெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதுதான் கேரக்டர் ஆஃப் பியூரோக்ராட்ஸ். இதுதான் அதிகார வர்க்கத்தின் ஆணவம். எளிய மக்களின் மீது தமது அதிகாரத்தை, ஆதிக்கத்தை நிலைநாட்டக்கூடிய போக்கை காவல்துறையிலும் வருவாய்த்துறையிலும் நாம் பார்க்கலாம். ஐஏஎஸ் படிச்சுட்டு வரக்கூடியவர் தான் ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார். அவர் தான் ரூரல்ல வந்து லா அண்ட் ஆர்டருடைய பாதுகாவலர், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய அதிகாரம். இப்ப கார்பரேஷன் ஆஃப் மெட்ராஸ்னா இங்க வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் தான் லா அண்ட் ஆர்டருடைய ரெஸ்பான்சிபிள் அதிகாரி, பொறுப்பு அதிகாரி. இங்க கலெக்டருக்கு அந்த பொறுப்பு கிடையாது. சென்னை மாவட்ட ஆட்சியருக்கு law and order maintain maintain பண்ணக்கூடிய, பராமரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை, கமிஷனர் ஆஃப் போலீஸுக்கு தான். ஆனா ரூரல் எடுத்துக்கொண்டால் லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் என்பது கலெக்டருடைய அதிகாரம், அவருக்கு தான் அந்த பொறுப்பு, எஸ்பிக்கு கிடையாது. ஆனா எஸ்பி யார் யாரு பிடிக்கலையோ, எவன் வேணா பிடிக்கலையோ அவன் எல்லாம் குண்டாஸ் போட்டு அனுப்புனார்னா கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மாவட்ட ஆட்சியர். அவங்க அதிகாரத்தை பயன்படுத்துறது இல்லை. இதுதான் கேரக்டர் ஆஃப் பியூரோக்ராட்ஸ், அதிகார வர்க்கத்தினருடைய பண்பு. ஒரு மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய அதிகாரத்தை நீதியின் பால் செலுத்தக்கூடிய வலிமை பெற்றவராக இருக்க வேண்டும். ஐஏஎஸ் படித்துவிட்டு ஐபிஎஸ் படித்துவிட்டு இந்த மாதிரி ரவுடிகளும் குண்டர்களும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் அவர்கள் விரும்புகிறபடியெல்லாம் இயங்குவது என்பது மனசாட்சிக்கு விரோதமானது தானே என்று ஒருபோதும் அதிகார வர்க்கம் எண்ணி பார்ப்பதில்லை. அவங்களுக்கெல்லாம் என்ன பயிற்சினா law and order maintenance, law and order maintenance, அவ்வளவுதான். லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது என்றால் நோஞ்சானை அடித்து வலியவனை பாதுகாப்பது. நோஞ்சானை அடித்து வலியவனை பாதுகாத்தால் சட்டம் ஒழுங்கு அமைதியாயிரும். அவனுக்கு இந்த நேரத்துல வன்முறை இல்லை, கூச்சல் இல்லை, கும்பல் இல்லை, எல்லாம் கலைச்சி விட்டுட்டோம், எல்லாம் கலைச்சி விட்டுட்டோம். எத்தனை பேர் சாவு? அவங்களுக்கு கவுண்ட் தான். நாலு பேர் சாவு, அஞ்சு பேர் சாவு, எவ்வளவு பேர் காயம்? ஒரு இருபது பேர் காயம், இருபத்தி ரெண்டு பேர் காயம். அந்த காயத்தால் அவர்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறார்கள், இறந்து போனவர்கள் எவ்வளவு பாதிப்பை சந்திப்பார்கள். அந்த ஹியூமானிட்டேரியன் அப்ரோச் என்பது அதிகார வர்க்கத்திடம் இருக்காது. ஐயோ பாவம்னா அதிகாரியா இருக்க முடியாது, அது வந்து அவங்களுடைய எத்திக்ஸ். ஐயோ பாவம் பார்த்தா லாண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண முடியாது, அது அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிற எத்திக்ஸ். அதுதான் உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு கேவலமான ஒரு அணுகுமுறை இது. சம்மன் அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறானே ஒரு அதிகாரி, சம்மன் அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறானே, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய ஒரு அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிற பொறுப்பான நபர் கைது செய்திருக்க வேண்டாமா? போலீஸ் நினைத்தால் ஒரு ஒரு மணி நேரத்தில் கைது செய்ய முடியும், அரை மணி நேரத்தில் கைது செய்ய முடியும். திருமாவளவன் அப்படி பேசிவிட்டால் காவல்துறை விட்டு விடுமா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பு, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு அஷீஷ் குமார் குமார் அஷீஷ் மிஸ்ராவுடைய தந்தை அஜய் குமார் மிஸ்ரா ஒரு நிகழ்ச்சியிலே, பொது நிகழ்ச்சியிலே விவசாயிகளின் போராட்டத்தை நசுக்குவோம், இரண்டு மணி நேரத்தில் என்னால் நசுக்கிவிட முடியும், இரண்டு நிமிடத்தில் என்னால் நசுக்கிவிட முடியும் என்று எச்சரித்து பேசியிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்? ரவிக்குமார் சொன்னதை போல சிஏஏவை எதிர்த்து நடந்த போராட்டத்தின் போது ஒரு பிஜேபி காரன் டெல்லியில நின்று பேசினானே, இவர்களையெல்லாம் சுட்டுத் தள்ளுங்கள் என்று. அனுராக் தாக்கூர் என்று கருதுகிறேன். ஒரு இளம் அமைச்சர் போராடுகிறவர்களை சுட்டுத் தள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணவம் ஒரு அமைச்சருக்கு இருக்கிறது. ஒரு அமைச்சராக இருப்பவர்கள் எவ்வளவு பொறுப்புணர்வோடு பேச வேண்டும். நாம் எல்லாம் அப்படி பேசினால் சும்மா விடுவார்களா? இங்க நாம வந்து மைக் செட்டு போட்டா கூட எஃப்ஐஆர் போடுவோம்னு மிரட்டுறாங்க. நீங்க அனுமதி வாங்கினீங்கன்னா, அனுமதி வாங்காம மைக் செட்டு போடக்கூடாது, அனுமதி வாங்காம மேடை போடக்கூடாது, அனுமதி வாங்காம மேலே இந்த பறக்குது ஏதோ ஒரு கேமரா ட்ரோன், அந்த கேமராவை நீங்க வந்து நாங்க எஃப்ஐஆர் போடுவோம். பத்து பத்து மணிக்கு மேல பேசினா எஃப்ஐஆர். இதுக்கு மெனக்கிட்டு பேப்பர் பேனாவை எடுத்து எஃப்ஐஆரை போட்டு அதை கொண்டு போய் கோர்ட்ல சப்மிட் பண்ணி அதுக்கு ரெண்டு போலீஸ் அனுப்பி இதையெல்லாம் மெனக்கெட்டு செய்ய முடிகிறது. ஆனால் உண்மையிலேயே சமூக விரோதிகள் யார் என்பது தெரிந்திருந்தும் எப்படி அவர்களால் அதற்கு எதிராக, மனசாட்சிக்கு எதிராக செயல்பட முடிகிறது? அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அநீதி நடக்கிற போது அநீதியை கண்ணிலே காணுகிற அதிகாரிகள் தம்முடைய பதவிக்குரிய எத்திக்ஸ் என்கிற அந்த நியாயத்தையும் தாண்டி மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படக்கூடிய